சென்னை பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வித் திட்டத்தின் கீழ் நடைபெற இருந்த தேர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டன. ஃபெஞ்சல் புயல் காரணமாக சனிக்கிழமை நடைபெற இருந்த தேர்வுகள் டிசம்பர் பதினான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுவதாக சென்னை பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் கரையை கடக்கும் போது எழுபது முதல் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் கனமழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பொதுமக்களின் செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்திகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதில் அதி கனமழை பெய்யக்கூடும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் மற்றும் பேரிடர் மீட்பு படையினர் விரைந்துள்ளனர். மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தொன்பது நிவாரண மைய கட்டிடங்கள் தயாராக வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது திருவாரூர் மற்றும் நாகை மாவட்டங்களில் ஆறு நிவாரண முகாம்களில் நூற்று அறுபத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று எழுபத்து ஓரு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், தஞ்சை, கடலூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கு கண்காணிப்பு அலுவலர்கள் அந்தந்த மாவட்டங்களுக்கு விரைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதோடு பேரிடர் மீட்பு படையினர் விரைந்துள்ளதாகவும் கூறியுள்ளது. பெஞ்சல் புயலை எதிர்கொள்ள ராணுவம் தயார் நிலையில் இருப்பதாக ராணுவ அதிகாரி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. படகுகள் மற்றும் நீச்சல் பயிற்சி பெற்றவர்கள், பேரிடர் காலங்களில் மீட்கும் பயிற்சி பெற்றவர்கள் என ஒவ்வொரு குழுவும் தயார் நிலையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு எங்கெல்லாம் ராணுவத்தின் உதவி தேவைப்படுகிறது என தெரிவிக்கும் பட்சத்தில் உடனடியாக களத்தில் இறங்க தயாராக இருப்பதாக ராணுவ அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பேரிடர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாதுகாப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது. புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனைத்து துறை அதிகாரிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் கலெக்டர் பழனி தலைமையில் மரக்காணத்தில் நடைபெற்றது. இதில் கடலோரத்தில் உள்ள பத்தொன்பது மீனவ கிராமங்களுக்கும் தலா ஒரு பாதுகாப்பு குழுவும் அவர்களை கண்காணிக்க ஒரு பார்வையாளரும் நியமிக்கப்பட்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு அருகே தொடர் மழையால் ஐம்பது ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் அழுகியது. மேலவட்டம் பகுதியில் நடவு செய்யப்பட்டு இருபது நாட்களான நெற்பயிர்கள் உரிய வடிகால் வசதி இல்லாமல் அழுகியது. இதனால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் ரூபாய் இழப்பீடு ஏற்பட்டதாகவும் கடந்த இரண்டு வருடமும் இதே போன்ற சேதம் ஏற்பட்டதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.